சரித்திரத்தில் இன்று, அதாவது 1960ஆம் ஆண்டு இதே நாள் டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு ஆந்திர பிரதேசத்தில் விஜயலட்சுமின்னு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறமா 36 வருடங்கள் இந்தியா முழுவதும் மிகவும் பிரபலமாகி செப்டம்பர் 23ஆம் தேதி 1996ஆம் ஆண்டு இறந்து போகிறாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, கவர்ச்சி கண்ணழகி மறைந்த நடிகை சில்க் ஸ்மிதா. ஏன்பா இந்த மறைந்த கவர்ச்சி நடிகை சில்க் ஸ்மிதா பிறந்த தினம்லாம் சரித்திரத்தில் இன்றாப்பா அப்படின்னு நீங்கள் சில பேர் கேட்கலாம். டெஃபினட்டாங்க. ஈவன் 1984ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த சர்ஜரி பண்ணவங்க அடுத்த 112 டேஸில் இறந்து போயிருக்கிறாப்புல. அண்ட் 1804ஆம் ஆண்டு பிரான்ஸுடைய எம்பரராக நெப்போலியன் வந்து மகுடம் சூடப்பட்டிருக்கிறாரு. அண்ட் 1988ஆம் ஆண்டு பெனாசிர் பூட்டோ அந்த இடத்துல உறுதிமொழி ஏற்றிருக்கிறாங்க பிரதமராக பாகிஸ்தானில் முதல் பெண்ணாக. ஸோ இவ்வளோ ஹிஸ்ட்ரிஸ்லாம் இருந்தாலும் எதுக்கு சில்க் பிறந்த அந்த டிசம்பர் 2ஆம் தேதியை வந்து சரித்திரத்தில் என்றால் வந்து நாங்கள் சொல்கிறோம்னா, எனக்கு வந்து ஸ்டில் ஞாபகம் இருக்குது. நான் இப்போ 8th படிச்சுட்ருக்கிறேன். 1996 செப்டம்பர் 23ஆம் தேதி நான் எங்கள் ஸ்கூல்லாம் வந்து இந்த மரத்து சவுக்கு தோப்பு கீழே தான் இருக்கும். ஸோ மழை பெஞ்சால் லீவ் விட்ருவாங்க, அந்த மாதிரியான ஸ்கூல். ஸோ நாங்கள் பாட்டுக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம். எங்களுடைய tamil ஐயாவும் எங்களுடைய அறிவியல் வாத்தியாரும் அங்கே உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் tamil ஐயா பேப்பர் படிச்சுட்டே இருந்தவர் திடீர்னு, பாத்தியாயா சில்க் செத்துட்டாயா அப்படின்னாரு. அவ்வளோதான். எங்களுடைய அறிவியல் வாத்தியாரும் வந்து என்னது சில்க்கு செத்துட்டாளா? நாங்கள் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம் ஒரு 100-150 பசங்க. நாங்களும் என்னது சில்க்கு செத்துட்டாங்களா அப்படின்னு, டேய் ஒழுங்கா எக்ஸாம் எழுதுங்கடா அப்படின்னு அவர் எங்களை பார்த்து திட்டினார். பட் நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் மூட் அவுட் ஆகி மைண்டு இதாகி, சாரி சார் இதுக்கு மேலே எக்ஸாம் எழுத முடியாது சார், சில்கே செத்துட்டாங்க சார் அப்படின்னு, அடிங்கோயால டப்ஸாக்கணுங்களா எப்படிலாம் ரீசன் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களை திட்டினார். இது சீரியஸாக எங்கள் வாழ்க்கையில் நடந்தது உண்மையாலுமே. ஸோ அதனால் சில்கை மறக்க முடியாது. ஏன்னா இப்போ எப்படி நடிகர்கள் எல்லாமே எம்ஜிஆர், சிவாஜி அண்டு vijay, ரஜினி இவங்கெல்லாம் வந்து எல்லார் மனதிலும் இடம் பெற்றிருக்கிறாங்களோ அதேமாதிரி சில்க்கும் எல்லாருடைய மனதிலும் இடம் பெற்றவங்க. ஸோ அவங்க மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா டெஃபினட்டாக பொலிட்டிக்கல் பார்ட்டியில் எதுலையாவது ஒரு பெரிய பதவியில் இருந்திருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உயரிய பதவிகள் உங்களுக்கு வழங்கப்படும். எனிவே, சரித்திரத்தில் இன்று தென்னகத்து George Clooney Ajith Kumar and Hollywood Ajith George Clooney, இது ரெண்டுத்தையும் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இந்த ரெண்டு பேருமே வந்து they deserve. ஏன்னா ரெண்டு பேருமே நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ எதுக்கு இதை இப்படி சொல்கிறோம்னா, சமீபத்தில் 3 நாட்களுக்கு முன்னாடி ajithkumarுடைய விடாமுயற்சி டீசர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எனக்கு அந்த டீசர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர் பார்க்கும்போது எனக்கு georgeclooney தான் ஞாபகத்துக்கு வந்தார். ஏன்னா வந்து அந்த டீசரில் நிறைய இந்த மிடில் ஈஸ்ட் ஏரியா, இந்த அது ரிலேட்டட் ஸ்டோரி, மேற்கு ஆசியா இந்த அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மிஸ்ஸிங் வேர்ட்ஸ்லாம் வந்து அவங்களுடைய லெட்டர்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ இங்கே georgeclooney வந்து ஆல்ரெடி நிறைய மிடில் ஈஸ்ட் மூவிஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த மைக்கேல் கிளைட்டன், சிரியானா, த்ரீ கிங்ஸ் இந்த மாதிரி மூவிஸ்லாம் பண்ணியிருக்கனால, அதே மாதிரி லொக்கேஷன்ஸில் வந்து georgeclooney பல படங்களில் பார்த்தனால எனக்கு இதை பார்க்குறப்ப georgeclooney ரிசம்பிள் பண்ணார். ஏன்னா கம்மிங் டு the matter, இந்த ரெண்டு பேருக்குள்ளே வந்து இந்த க்ரோத்து, அந்த கிராஃப் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னதான் georgeclooney வந்து ajithஐ விட 10 வயதுகள் மூத்தவராக இருந்தாலும், சினிமா இண்டஸ்ட்ரிக்கு 5-6 வருஷம் முன்னாடி வந்திருந்தாலும், ரெண்டு பேருக்கும் வந்து அந்த பிரேக் த்ரூ வந்தது வந்து 1993க்கு அப்புறம் தான். ஸோ அண்டு ஜார்ஜ் க்ளூனிக்கும் ajithkumarுக்கும் வந்து நிறையா வேறுபாடுகளும் இருக்குது, ஒற்றுமைகளும் இருக்குது. ரெண்டு பேருமே வந்து நிறையா அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ajithkumar ஐயா வந்து வாலி, வில்லன், வரலாறுன்னு நிறைய ஃபிலிம்ஃபேர் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கியிருக்கிறாரு. அங்கே நம்மளுடைய georgeclooney வந்து ஆஸ்காரில் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கும் அண்ட் ஆர்கோ படத்துக்காக பெஸ்ட் ப்ரொடியூசருக்காகவும் வந்து 2 ஆஸ்கார் வின் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதில் georgeclooney வந்து ரொம்ப யூனிக்கான விஷயம் வந்து என்னென்னா, 6 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் ஆஸ்காரில் வந்து நாமினேட் ஆயிருக்கிறார். Best screenplay, best adapted screenplay, best actor, best supporting actor, best producer, best film, இப்படி இப்படின்னு வந்து பெஸ்ட் டேரக்டர்னு 6 கேட்டகரியில் வந்து அவர் நாமினேட் ஆயிருக்காரு. அது ஒரு யூனிக்கான விஷயம். அண்டு ரெண்டு பேருக்கும் உள்ள இன்னொரு ஒத்துமை வந்து என்னென்னா, ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான பைக் கலெக்டர்ஸ், வகை வகையாக பைக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ajithkumar வந்து கார் ரேஸ், பைக் ரேஸ்லாம் வேறு போகிறவர். அண்டு ரெண்டு பேருமே வந்து ரியல் லைஃப்பில் வந்து ஒரு பிஃபோர் மேரேஜ் வந்து ஒரு ஜாலியான ஒரு ப்ளே பாயாக தான் இருந்திருக்கிறாங்க, மன்மத பீரங்கிகளாக. ajithkumar ஐயா திருமணத்துக்கு முன்னாடி வந்து அது யார், மகேஸ்வரி அண்டு சுவாதி, ஹீரா இப்படின்லாம் வந்து கிசுக்கு வந்துச்சு. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் ஒரு பொறுப்புள்ள மனிதராக இருந்துட்டார். georgeclooney அதே மாதிரி தான். ஆனால் ajithுக்கும் பல மடங்கு மேலே. இவர் 2014 கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி 13 பெண்களோடு டேட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்காரு. பயங்கரமான ப்ளே பாயாக தான் இருந்திருக்கிறாரு. ஒரு வருஷம் செக்ஸியஸ் மேன் அலைவாலாம் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட் ஆஃப்டர் மேரேஜ் 2 குழந்தைங்களோட இப்போ அடக்க ஒடுக்கமாக இருக்காரு. அந்த 13 பேரில் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ்லாம் வேறு பண்ணி இருந்திருக்கிறாரு. சரி, ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த ஒற்றுமைகள்லாம் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிக்கஸ்ட் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ajithkumar ஐயா வந்து இந்த பொலிட்டிக்கலாக வந்து எந்த இடத்துலையும் வந்து ஆக்டிவாகவே இருக்க மாட்டார். ஸோ அரசியல் இந்த மாதிரி தான். பட் georgeclooney வந்து சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அண்ட் ஆல்சோ பயங்கரமான பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் சப்போர்ட்டர். கடந்த ஒரு 2 டெக்கேட்ஸாக 15, 16, 17 வருஷமாக வந்து அவர் ரிப்பப்ளிக் அகேன்ஸ்டாக இது பண்ணுவார். டெமோக்ராட்டிக் சப்போர்ட்டிவாக Barack Obama and Joe Biden இவங்களுக்குலாம் சப்போர்ட்டிவாக இருந்தவர். ஸோ அவர் வந்து இப்போ politically he is active. So this is what the difference between Ajith Kumar and George Clooney. வேற்றுப்படுது. அட பாவிங்களா, எக்ஸாமில் கூட நான் செமஸ்டரில் இப்படி ஒரு 2 விஷயங்களுக்கு வந்து நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணதே கிடையாது. சி.
BRICS, Brazil, Russia, India, China, South Africa. But not only இந்த கூட்டம் இதில் வந்து கூட்டமைப்பில் வந்து இந்த 5 கண்ட்ரி மட்டும் கிடையாது, Ethiopia, Egypt, Arab Emirates, Iran இவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து பிரிக்ஸையே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிரிக்கு இதுக்கு மட்டும் வச்சுங்க, EEIA அப்படிங்கிறதையும் வந்து ஆட் பண்ணணும். அப்போ பிரிக்ஸ் ஏ அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். பட் அப்படி சொல்லலை, பின்னால் வந்து சேர்ந்தனால அவங்க பேரெல்லாம் அதில் ஆட் பண்ணல போல இருக்குது அந்த இனிஷியலில். ஏன்னா கம்மிங் டு the matter, இப்போ வந்து பிரிக்ஸ் வந்து அவங்களுடைய கூட்டம் இப்போ சமீபத்தில் அவங்க சந்தித்து பேசுனதில் வந்து அப்போ புதின் தானே ரஷ்யாவிலேருந்து இருக்கிறார்ல, அவர் மோடிக்கிட்டலாம் வந்து ஆலோசனை சொல்லியிருக்காரு. ஏன்பா இந்த வர்த்தக பரிமாற்றத்துக்கு வந்து இந்த பொருளாதார இந்த வர்த்தக பரிமாற்றத்துக்குலாம் நம்ம ஏன் ஸ்டில் வந்து இந்த டாலர் கரன்சியை யூஸ் பண்ணுறோம், நம்ம அதுக்கு பதிலா வேறு ஏதாவது ஒரு கரன்சியை, ஏன் கரன்சி இல்லை உங்கள் கரன்சி INR எதையோ ஒன்று யூஸ் பண்ணலாமே, இல்லை நமக்குன்னு புதுசாக ஒரு கரன்சியை கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. உடனே இந்த நியூஸ் வந்து நம்மளுடைய ட்ரம்ப் காதுக்கு போயிடுது. ஹேய், வர்த்தக இதில் பரிமாற்றத்தில் வந்து ஏதாவது எங்கள் கரன்சியை யூஸ் பண்ணாமல் புதுசாவோ இல்லை நீங்கள் உங்கள் கரன்சியை யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் டரிஃப், அதாவது டேக்ஸ் 100% உங்களுக்கு போடுவோம். எங்கள் அமெரிக்கா கூட நீங்கள் வச்சிருக்கிற வர்த்தக தொழில் பொருளாதார இது எல்லாத்துக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கெலாம் வந்து 100% வந்து நான் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறப்ப பார்த்தீங்களா? ஏன்னா இது ஏதோ ஒரு தனியாக 9 நாடுங்க ஒன்றா கூட்டமே வந்து அவங்க அவங்க கரன்சி வச்சுக்கலாம்னாலும் அங்கேயும் அமெரிக்கா வந்து அவன் யூஎஸ் டாலர் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? அதனால் அவன் கரன்சியினுடைய பொருளாதாரம் இப்போ பெருசாக போய்கிட்டே தான் இருக்கும். தெரில இது என்ன இது. பட் இங்கே நடுவில் மாட்டிக்கிட்டது வந்து யாருன்னா நம்மளுடைய மோடி ஐயா தான். ஏன்னா மோடி ஐயா வந்து புதினுக்கும் ஃப்ரெண்டு, ட்ரம்ப்புக்கும் ஃப்ரெண்டு. அங்கே என்னென்னா ஒருத்தன் என் கரன்சியை தான் யூஸ் பண்ணணுங்கிறான், இங்கே புதின் என்னென்னா புதுசாக ஒரு கரன்சியை யூஸ் பண்ணலாம், நம்ம கரன்சி ஆனால் டாலர் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு இருதலைக்குள்ளி எறும்பாக தவியாய் தவிக்கிறேன்னு மோடி ஐயா பாவம் கஷ்டத்தில் இருக்கிறாரு போல. இந்த பிரிக்ஸு டாலரு டொனால்ட் ட்ரம்ப்பு இந்த கான்ட்ரவர்ஷியல் மேட்ருக்கு கீழேயே ஒரு இன்னொரு ஒரு அமெரிக்க நியூஸ் போட்டிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் வர ஜனவரி 20ஆம் தேதி ட்ரம்ப் வந்து பதவி பிரமாணம் ஏற்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து எல்லா தலைமையகத்துக்கும் அந்தந்த பொறுப்புகள் வந்து அவர் இனிதான்ப்பா அந்த வேலை, நீதான்ப்பா இந்த வேலைன்னு ஒதுக்கிட்டு இருக்க. இதில் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் FBI ஹெட்டாக ஒரு இந்திய வம்சாவளி அங்கே அமெரிக்கா வாழ் இந்தியரை வந்து போடலான் இருக்கிறாராம். அந்த அட்வொகேட்டுடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கஷ்யப் கேஷ் பட்டேல். இவர் ஆல்ரெடி வந்து இந்த இராணுவம் அப்புறம் செக்யூரிட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த நேஷ்னல் இது மிலிட்ரி அண்ட் செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் வந்து தலைமையகமாக பதவியில் இருந்திருக்கிறாராம் ஆல்ரெடி. ஸோ அவருக்கு ஒரு 44 வயசு தான் ஆகுது. அவர் பாருங்கள் FBI head ஆக போகிறாருன்னா பெரிய விஷயங்க இதெல்லாம். அதிக வரி செலுத்திய நடிகர்கள் அந்த பட்டியல் விட்டுருக்குறாங்க. அதில் வந்து ஷாருக் கான் ஐயா இந்த வருடத்துக்கு வந்து 90 கோடி வரைக்கும் டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய thalapathy vijay வந்து 80 கோடி வரைக்கும் வரி செலுத்தியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா சல்மான் கான் 75 கோடி அண்டு அமிதாப் பச்சன் 71 கோடி அண்டு அஜய் தேவகன் வந்து ஒரு 45 க்ரோர்ஸ்னு அடுத்த லிஸ்ட் இப்படி போயிட்டுருக்கு. இதை பார்க்கும்போது வந்து உண்மையாலுமே நடிகர்கள் மீது ஒரு பயங்கர மரியாதை வருது. எவங்க சம்பாரிச்ச காசை கொண்டு போயிட்டு அரசாங்கத்துக்கு கொடுப்பான் பார்த்தீங்களா? 90 கோடி 100 கோடி 200 கோடின்னு வந்து டேக்ஸ் பே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறப்ப அவங்க சமுதாயத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வகையில் வந்து நிறைய நல்ல விஷயங்களுக்கு அவங்க வந்து துணை போகிறாங்கங்கிறது இதில் வருது. ஸோ ஏன்னா அவங்க கட்டுற வரி பணம் எல்லாமே வந்து அரசாங்கம் வந்து நம்மளுடைய சமுதாய நலத்திட்டங்களுக்கு தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வகையில் வந்து எல்லா நடிகர்களும் வந்து ரொம்ப பொறுப்பானவர்களாக இருக்கிறாங்க. அதுவும் வருமான வரி கரெக்டாக செலுத்துகிறாங்க பார்த்தீங்களா? இந்த பிளாக் மணி ஆக்காம நேர்மையாக இருக்கிறாங்கள. ஸோ அவங்க நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. அவங்க அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஹே, காசியில் பிறந்த நாளை கொண்டாடி கடவுளை வழிபட்ட நடிகை ராஷி கண்ணா அப்படின்னு போட்டு மட்டன் குஸ்காவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. பட்டு அதில் கொஞ்சம் கைண்ட் ஆஃப் ஒரு மோனாலிசா மாதிரி தான், ஏதோ ஒரு ஃபன்னி கலந்த மோனாலிசா ஃபோட்டோ மாதிரி ஒரு அடக்க உடக்கமாக இருந்தாங்க. ஏன் அதை தான் எங்களுக்கு கொஞ்சம் ஃபன் ஆயிருச்சு. Because சமீபத்தில் இப்போ தான் அரண்மனை 4ன்னு ஒரு சாமி பேய் படம் அந்த மாதிரி இதில் வந்து சாமியும் பேயெல்லாம் சண்டை போடுவாங்க. கடைசியாக சாமி படம்னாவே கில்மா பாட்டு வைக்க மாட்டோம். பட் சுந்தர்சி வந்து ராசி கண்ணாவையும் தமன்னாவையும் வச்சு ஒரு கில்மா பாட்டு அங்கே போட்டிருப்பார். ஸோ அப்படி கில்மாவை அதுவே கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன்டா சாமி படத்தில் எப்படியாவது வந்து இந்த மாதிரி கில்மா பாட்டெலாம் வைக்கலாமாடா அப்படின்னோம். பட் அதுதான் கமர்ஷியல். ஸோ அப்படி கில்மாவாக பார்த்த ராசி கண்ணாவை கடைசியாக இப்படி அடக்க உடக்கமாக பார்க்குறது வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாகவும் ஃபன்னியாகவும் இருந்துச்சு. இந்த ராசி கண்ணாவுடைய இந்த ஒரு அடக்க உடக்கமான ஃபன்னான ஃபோட்டோவை பார்த்துட்டு அதே பேப்பரில் பார்த்தா கீழே வந்து ஒரு கோஇன்சிடென்ட்டான ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. இதுவே கொஞ்சம் கைண்ட் ஆஃப் வந்து மோனாலிசா மாதிரி தான் இருந்தாங்க. இங்கே கீழே பார்த்தா அதே மாதிரி நான் உண்மையான அந்த மோனாலிசாவுக்கு வந்து இந்தியன் ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸில் வந்து ஃபோட்டோ போட்டு ஏஐயில் பண்ணி ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. என்னடா நியூஸ் படித்தா, ஸோ எவ்ரிபடி நோஸ் இத்தாலியை சேர்ந்த லியோனார்டோ டாவின்சி வந்து ஒரு ஓவியர். அவர் வந்து பல நல்ல நல்ல ஓவியங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த மோனாலிசாங்கிற ஓவியம் வந்து ரொம்ப வந்து பிரபலமானது. Because அவர் வந்து இதை ஒரு விடோவை தான் வந்து ஒரு விதவையை தான் வந்து பார்த்து மாடலாக வச்சு வரைஞ்சார். இந்த ஃபோட்டோவில் மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் வந்து என்னென்னா, நீங்கள் என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களோ அது எல்லாமே அந்த ஃபோட்டோவில் வந்து பிரதிபலிக்கும். அவங்க நீங்கள் சந்தோஷமாக பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், சோகமாக பார்க்குறீங்கன்னா அந்த முகத்தில் ஒரு சோகம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஃபோட்டோவை டெல்லி யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ராஷி பாண்டே அப்படிங்கிற ஒரு பெண் இந்த ஃபோட்டோவை வந்து நம்மளுடைய இந்தியன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு மாற்றி அவங்க ஏஐ பண்ணி போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ வைரல் ஆகி ட்ரெண்டிங் ஆகிருக்கு. ஆனால் எனக்கு அதான் அங்கே என்னென்னா ராசி கண்ணா மோனாலிசா மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காங்க, இங்கே என்னென்னா ராசி பாண்டேங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மோனாலிசாவை வந்து ட்ரெஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. Mona Lisa Mona Lisa, Raashi Khanna, Rashi Pandey, classic coincident isn't it? பலத்த மழை காரணமாக திரையரங்குகள் வெறிச்சோடி கிடந்தன. அதனால் வந்து எந்த படமும் ஓடலை. மெயினாக சொர்க்கவாசல் வந்து பெரிய நஷ்டத்தை அடையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. But coming to the matter, ஒரு கான்ட்ரவர்சி இப்போ யூடியூப்பில் போயிட்டுருக்குது. இந்த சொர்க்கவாசல் படம் ட்ரெய்லரை பார்த்த உடனே கிருஷ்ணகுமார்னு ஒருத்தர் வந்து இடம்புறம்னு ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி 4 வருடங்களுக்கு முன்னாடி இந்த ட்ரீம் வாரியர்ஸ் SR பிரபு வந்து ஒரு ஒர்க் ஷாப் வைக்கிறேன்னு எங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணார். நாங்கள் ஒரு 70 பீப்புள் அட்டன் பண்ணோம். They ask for bounded script யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ கொடுங்க. நாங்கள் நான் இந்த சொர்க்கவாசல் வந்து கிளை சிறைச்சாலை அப்படின்னு வந்து சப் ஜெயில் அந்த மாதிரி வந்து ஒரு பவுண்டட் வந்து நான் உங்ககிட்ட கொடுத்தேன், அதை தான் இப்படி இவங்க சொர்க்க வாசலாக எடுத்து வச்சிருக்கிறானுங்க அப்படின்னு வந்து அவர் பயங்கரமாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இது வந்து ஆக்சுவலி உங்களுடைய குழந்தைய திருடுற மாதிரி தான். ஒவ்வொரு பவுண்டடும் எழுதுறதுக்கு பல வருடங்கள் எடுக்கும். பல வருடங்கள்னா உங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான், அனுபவத்தால் எழுதுறது தான் கதைகள், ப்ளஸ் நாலேஜ் நீங்கள் படிக்க படிக்க எழுதுவீங்க. அதை வந்து அசால்ட்டாக ஒருத்தன் திருடிட்டு போகிறாங்கிறப்போ வந்து அது மிகப்பெரிய குற்றம். ஸோ வந்து அண்ட் இந்த எஸ்ஆர் பிரபு யாருன்னு பார்த்தா இவரும் அந்த ஞானவேல் ராஜா சூர்யா, இந்த சூர்யா குடும்பத்தை சார்ந்தவராக தான் இருக்கிறாரு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கடா. அடுத்தடுத்து இங்கே நேற்று தான் பார்த்தோம் இந்த கங்குவா, ஜெய்பீம் கங்குவாவுடைய கர்மான். நீங்கள் இப்படியே தவறு ஏதாவது உண்மையாலுமே நீங்கள் திருடி இப்படி ஏமாற்றி ஒரு கலைஞனுடைய ஒரு உதவி இயக்குனருடைய ஸ்கிரிப்டை நீங்கள் பவுண்டடை திருடி இப்படி உண்மையாலுமே தப்பு பண்ணுறீங்கன்னா நீங்கள் சீரியஸாக பின்னாடி நீங்கள் வந்து you have to face the எல்லா அந்த தண்டனைகளை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. அண்ட் அந்த கிருஷ்ணகுமார், அந்த பாதிக்கப்பட்ட அந்த உதவி இயக்குனர், அப்கமிங் டைரக்டர், அவர் ஆர்ஜே பாலாஜியை ரொம்பவே சாடி இருந்தார். அவர் வந்து ரொம்ப நல்லவன் மாதிரி மேடையில் பேசுகிறான்னு அவன் நம்பர் எடுத்து அவன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவங்க மேனேஜர் நம்பர் எல்லாரையும் ட்ரை பண்ணால் எல்லாருமே என்னை இக்னோர் பண்ணிட்டாங்க, ரொம்ப அலைய விட்டாங்க இங்கே அங்கேன்னு. எஸ்ஆர் பிரபு ட்ரீம் வாரியர்ஸ் மட்டும் என்னை அலைய விடலை, இந்த ஆர்ஜே பாலாஜியும் அலைய விட்டாங்கன்னு அவர் அவருடைய கம்ப்ளைண்ட்ஸை வைக்கிறாரு. பட் இவங்க தீவிர உண்மையாலுமே வந்து அவருடைய கதைன்னா ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு அவர் ஜஸ்டிஸ் வந்து அவருக்கு கிடைக்கட்டும். இந்த சொர்க்கவாசல் ஸ்டோரி தெஃப்ட் கான்ட்ரவர்சிக்கு சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுஷும் விக்னேஷ் சிவனும் வந்து ட்விட்டரில் சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு. தனுஷ் வந்து சண்டை போடல, விக்னேஷ் சிவனை வந்து தனுஷுடைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக திட்டிருக்கிறாங்க போல். அதனால் விக்னேஷ் சிவன் வந்து அவருடைய எக்ஸ் பேஜே வந்து மூடிட்டு கிளம்பிட்டாராம். ஸோ இப்போ தான் சமீபத்தில் ஏதோ ஒரு ப்ரொடியூசர் கல்யாணத்தில் ரெண்டு குடும்பங்களும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் சண்டை போட மாட்றாங்க இவங்க, இங்கே ரசிகர்களை ஏற்றி விட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறானுங்க. இந்த ஐடிவிங்க என்ன கருமம், சண்டை போடுறதா இருந்தால் நேராக அடிச்சுக்கோங்கடா, அதை விட அந்த இடத்துல மூஞ்சியை தூக்கிக்கிட்டு இந்த அம்மா இங்கிட்டு பார்க்குறதும் அவர் அங்கிட்டு தூங்கிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிறதும் டூ மச் ஆஃப் இது பட்ட காலிலே படும் அப்படின்லாம் வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்க. அது இப்போ யாருக்கு வந்திருக்குன்னா இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுடைய தலைவர் யார், ஜெகன் மோகன் ரெட்டி, அதான் முன்னாள் ஆந்திராவுடைய முதல்வர். அவருக்கு இப்போ என்ன பிரச்சனைனா அதானி மேலே வந்து அமெரிக்காவில் இருந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து இந்த சோலார் பவர் சிஸ்டம் மூலமாக எங்களை ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஸ்டாக் மார்க்கெட் இது மூலமாக வந்து பிடி வாரண்ட் அளவுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூவாக நம்ம பார்லிமெண்ட்லேயே போயிட்டுருக்கு. பட் இப்போ நம்ம இதில் அங்கே தெலுங்கு தேச பார்ட்டி ஆந்திராவில் ரூல் பண்ணிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு பழைய ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து தூசி தட்டி பார்த்தா அதானி கிட்ட நம்மளுடைய ஜெகன்மோகன் ரெட்டி லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு வந்து நியூஸ் வருது. ஸோ ஆல்ரெடி உள்ளூர் பிரச்சனைக்காகவே அவர் மேலே நிறைய கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அதானி சோலார் பவர் சிஸ்டம் இந்த இதில் லஞ்சம் வாங்கினது, அந்த இன்வெஸ்டர்ஸை ஏமாத்தினது, அதில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பங்கு இருந்துச்சுன்னா உலக லெவலில் கம்பி என்ன வேண்டி இருக்குன்ட்டு பட்ட காலிலே படும்னு அவரை வச்சு ஃபன் பண்ணியிருக்கிறாங்க நியூஸ் பேப்பரில்.
Cricket news. ஆஸ்திரேலியாவில் இந்தியா ஒரு டெஸ்ட் நல்லாவே விளையாடி இருக்காங்க. ரெண்டாவது டெஸ்ட் 6ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பிரைம் மினிஸ்டர் 11 அப்படின்னு ஒரு டீம் வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்து சும்மா ஒரு கெஸ்ட் மேட்ச் வந்து போடுங்க ஜாலியாக அப்படின்னு ப்ராக்டிஸ் மேட்ச் போடுங்கன்னு அங்கே வந்து இந்தியா அவங்க கூட விளாண்டு நேற்று அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சாங்க. பட் அந்த மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஊர் பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் ஆந்தனி அவர் வந்து மீட் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய பிளேயர்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்க எல்லோரும் மீட் பண்ணுறப்ப அவர் விராட் கோலி கிட்ட ஃபன்லாம் பண்ணியிருக்காரு. செமையாக விளாட்றாடா ஆஸ்திரேலியா கிட்டனோடனே, ஆமாங்க நான் அப்படி தாங்க விளாடணும், நீங்கள் பயங்கர காரசாரமாக ஆளாச்சு, ஸ்பைசி ஆளாச்சு அப்படின்னு விராட் கோலியை சொல்லவே, அப்படி இருந்தால் தானே தனிமையாக தெரியப்படும், அப்படி யூனிக்னஸ் இருக்கும் அப்படி இப்படின்னு ஃபன் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு பேரும். பட் விராட் கோலி பக்கத்துலேயே ரவீந்திர ஜடேஜாவும் இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் பிரைம் மினிஸ்டர் ஃபன் பண்ணதெல்லாம் மேட்ரு கிடையாது. பிரைம் மினிஸ்டர் அடுத்து ஆசை ஆசையாக இந்த வீரர்களோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கும்போது இந்த விராட் கோலியும் ரவீந்திர ஜடேஜா பசங்க இந்த ரெண்டு பயல்களும் வந்து ஆள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதனால் வந்து பிரைம் மினிஸ்டர் ரொம்ப மனசு வேதனைப்பட்டிருக்காரு. அப்புறமா வந்து குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது, ஏண்டா தம்பிங்களா ரெண்டு பேரும் பேசிட்டு தானே இருந்தீங்க, செல்ஃபி எடுக்கும்போது எங்கடா போனீங்க அப்படின்னு. இல்லைங்கய்யா உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப அர்ஜென்ட்டாக உச்சா வந்து நெருக்கிட்டு வந்துச்சுங்கய்யா, அதனால் அப்படி பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே நீங்கள் செல்ஃபி எடுத்துட்டீங்களான்னு அவங்க வந்து ஃபன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா பிரைம் மினிஸ்டர் கூட போகல. பட் இது ஆக்சுவலி வந்து ஒரு படத்தில் நடந்திருக்கு. ஃபோரஸ்ட் கம்ப்னு ஒரு மூவி, ரொம்ப நல்ல படம், டாம் ஹாங்க்ஸுடைய படம். அதில் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய நேஷ்னல் football டீம் வந்து ஜெயிச்சிருக்கும். அதில் ஃபோரஸ்ட் கம்பும் வந்து ஒரு மெம்பராக இருந்திருப்பாப்புல. ஸோ அவங்க வந்து எல்லாரையும் வந்து அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்தவர் ஜேஎஃப் கென்னடி அவரை சந்திச்சிருப்பாங்க. அவங்கள சந்திக்கும் போது அவர் கேட்பார், இப்போ அமெரிக்கனாக இருக்கிறதுல வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, how do you feel about being an American அப்படின்னு கேட்குறப்ப அப்போ எல்லா பிளேயர்ஸும் வந்து very good sir, very proud sir அப்படி இப்படின்வாங்க. ஆனால் நம்ம டாம் ஹாங்க்ஸ் கிட்டேயும் வந்து அந்த ஹீரோ கிட்ட வந்து நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து கேட்பார், ஏப்பா how do you feel about being an American அப்படின்னு வந்து I got a pee அப்படின்னு. என்னது I got a Beena எனக்கு உன்னை முட்டிக்கிட்டு வருதுங்க, ஒன்றுக்கு போகணுங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அந்த ஜேஎஃப் கென்னடி வந்து சிரிச்சுக்கிட்டு, இங்கே பார்த்தீங்களா ஒன்றுக்கு போகணுன்னு சொல்கிறான் அவன் அப்படின்னு. ஸோ அதே சீன் இங்கே பார்த்தீங்களா விராட் கோலிக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆந்தனிக்கும் ரிசம்பிள் ஆயிருக்கு. டேஜாவு.
I must have drank me about 15 Dr. Peppers.
Congratulations. How does it feel to be an All-American? It's an honor, sir. Congratulations. How does it feel to be an All-American? Very good, sir. Congratulations. How does it feel to be an All-American? Very good, sir. Congratulations. How do you feel? I gotta pee. <laughs> I believe he said he had to go pee.
சமீபத்தில் நவம்பர் 27ஆம் தேதி நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி வந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினார். ஸோ அதை அவங்களுடைய கட்சிக்காரங்க வந்து அவரை பின்பற்றுறவங்க எல்லாமே அந்தந்த மாவட்டங்களில் வந்து தொகுதிகளில் வந்து கொண்டாடினாங்க. இது என்ன ஆயிருக்குன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் அங்கே இருக்கிற அரசு மருத்துவமனையில் 27ஆம் தேதி அங்கே பிறந்த குழந்தைகளை அனைவருக்கும் நாங்கள் வந்து 1 கிராம் தங்க மோதிரம் போடுறோம்னு அங்கே இருக்கிற திமுக நிர்வாகிகள் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி உதயநிதியுடைய பிறந்தநாள் 27ஆம் தேதி அன்னைக்கு அங்கே பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டலில் 38 குழந்தைகள் பிறந்திருக்கு. அப்போ அங்கே வந்த அமைச்சர் அவர் யாருன்னா பெரியசாமி, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு 14 குழந்தைங்களுக்கு மட்டும் கையில் வந்து 1 கிராம் மோதிரத்தை போட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு வரான். இப்போ அதர் 24 குழந்தைகளுடைய அந்த இன்ஃபேண்ட்டுடைய பெற்றோர்கள்லாம் வந்து என்ன நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் போடல அப்படின்னு வந்து முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அடுத்த நாளே அந்த ஊர் எம்எல்ஏ செந்தில்குமார்னு ஒருத்தர் வந்து 24 குழந்தைங்க கையிலையும் ஆளுக்கு ஒரு ஒரு கிராம் மோதிரத்தை போட்டு போயிருக்காரு. உடனே அங்கேருந்து திமுக நிர்வாகிகள் எல்லாரும் ரஜினி அந்த ஸ்டைலில் சொல்லியிருக்காங்க, நாங்கள் சொல்கிறது தான் செய்வோம், செய்கிறது தான் சொல்லுவோம் அப்படி இப்படின்னு வந்து அடிச்சிருக்கிறாங்க. உடனே கூட்டத்தில் இருந்த ஒரு நிருபர் என்ன பண்ணிட்டாரு, ஆமாம் ஆமாம் செய்வீங்க, எல்லாம் ஓட்டுக்கு தானே பண்ணுறீங்க அப்படின்னோடனே அங்கேருந்து இப்போ எம்எல்ஏ செந்தில்குமார் வந்து ஹே யாரா அது டாக் வாய்ஸ் குறுக்க பேசுறது, ஷட் அப் அப்படி இப்படின்னு கத்திருக்கிறாப்புல. பார்த்தீங்களா இவங்க politics னா. ஆனால் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், 1 கிராம் தங்க மோதிரம் இப்போ 7200 7500 வச்சுக்குவோம். அவன் அப்படி இப்படின்னு பார்த்தா 40 பேர் 38 பேரா 40 பேருக்குன்னு கூட வச்சாலும் வந்து டோட்டலாக 3 லட்ச ரூபா, 75 1.5 3 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் அது எவ்வளோ ப்ராப்ளம் ஆகுது பார்த்தீங்களா. 3 லட்ச ரூபா இவங்களாம் வந்து ஜாலியாக டின்னர் போகிற காசுங்க அது. கரை கடந்த புயல், கதி கலங்கிய மக்கள். ஆமாங்க, ஃபென்கல் புயல் சைக்ளோன் வந்து கரை கடந்துருச்சு, நேற்று கடந்துருச்சு. அது வரைக்கும் பலத்த மழை சென்னையிலலாம் பேஞ்சிச்சு. சென்னைக்கு, அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களுக்கு தான் வானிலை ஆய்வு மையம் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து இந்த ஃபென்கல் புயல் வந்து அது நேராக வந்து அது என்னது வடமேற்கு பக்கமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு. பட் கரையோரமாக அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. டக்குன்னு வந்து அந்த பக்கம் வந்து டர்ன் போட்டு அது பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் பக்கம் போய் அந்த புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் ரொம்ப சேதம் அடைஞ்சிருச்சுங்க. அதுக்குரிய ஃபோட்டோஸ் எல்லாம் தான் பார்த்தோம். அண்டு 4 பேர் அங்கே இறந்துருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு 4 பேர், புதுச்சேரியில் 4 பேர், தமிழ்நாட்டில் மொத்தம் 8 பேர் இந்த மழையால் வந்து இறந்துருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து நம்மளுடைய அரசாங்கத்திலேருந்து மு.க. ஸ்டாலின் ஐயா, முதல்வர் ஐயா சொல்லியிருக்கிறாரு, அனைவருக்கும் இழப்பீடு தருவோம் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல விஷயம். பட் எல்லாருமே வந்து கூடிய விரைவில் பேக் டு நார்மல் வருவாங்கன்னு நம்புகிறோம். அண்டு இன்னொரு விஷயம், அதுலேயே ஃபன்னாக வந்து ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த புதுச்சேரியுடைய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர் வந்து மழை எப்படி ஓன்னு பேஞ்சிட்ருக்கு, நீங்கள் என்னென்னா வந்து சரக்கு கடை ஒயின் ஷாப் கடையை திறப்பேன் திறப்பேன்னு அடம் பிடிச்சேன், கடையெல்லாம் மூடுங்கய்யா அப்படின்னு அவர் கத்திருக்கிறார் போல். உடனே congress கூட வந்து கூட்டணியில், நம்ம நாடு கூட்டணியில் இருக்கிற dmk கட்சிக்காரங்களாம் என்ன ஒயின் ஷாப்பை மூடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு, நம்ம பொழப்பில் கையை வச்சிருவார் போல இருக்கே அப்படின்னு அதுக்கு நாராயணசாமி சொல்லியிருக்காரு, ஏய் உங்களை பார்த்தலாம் நான் ஒன்றும் கத்தலையா, இப்போ அங்கே முதல்வராக இருக்கிறாப்புல அந்த என்ஆர் congress உடைய தலைவர் யார், அவர் ரங்கசாமி, அவரை தான் ஏன் நான் கத்துனேன், நம்ம ஆட்களை நான் கத்துவேனா, நம்ம கடைகள்லாம் திறந்தே தான் கிடக்கணும் அப்படின்னு.
இந்த மழை புயலால் பாதிக்கப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அதில் ஒரு ஃபோட்டோ பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருந்தது யாருன்னா நம்மளுடைய துணை முதல்வர், நம்ம தலைவர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா. ஆக்சுவலி வந்து நம்ம என்ன தான் ட்ரோல் பண்ணாலும் ஃபன் பண்ணாலும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நேரத்தில் ஒரு பொறுப்புள்ள மனிதராக அங்கே போய் நின்று அந்த இடத்துல நலம் விசாரிக்கிறார்ல, அதுதான் அரசியல். அதுதான் அப்படி தான் இருக்கணும். இதை நம்ம எல்லாமே ஆட்சியில் இருக்கும்போது தான் இப்படி போய் நிற்கணும் அப்படிங்கிறலாம் ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சியாக இருந்தாலும் பின்னாடி மக்களுக்கு சேவை பண்ணணும்னு மைண்டு வந்துருச்சுனாவே நம்ம இப்போ அங்கே போய் நிற்கணும். இப்போ இந்த தவெக கட்சிலாம் ஆரம்பிச்சார்ல நடிகர் vijay அவர்லாம் எங்கன்னு தெரில. ஏன்னா அவர் கடைசியாக மாநாட்டில் பேசுனது மட்டும்தான் மைண்டில் நிற்கிது. இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூ வரும்போதோ இல்லை ஒரு ஹாப்பினஸ் வரும்போதோ எல்லாத்துலேயும் மக்களோட மக்களாக இருந்து நம்ம வந்து அங்கே பங்கு அளிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வந்து நமக்கு அடுத்து வந்து நம்மக்கிட்ட பதவியை வந்து தருவாங்க. ஸோ அப்படி இல்லாட்டி வெற்றிமாறன் சமீபத்தில் சொன்னார் விடுதலை 2ல வந்து ஒரு டைலாக், அது என்னது இது, தத்துவம் இல்லாத தலைவனுங்க ரசிகர்களை வேணால் உருவாக்கலாம், ஆனால் முன்னேற்றத்திற்கு வழி வகுக்காது.